வணக்கம் நண்பர்களே! இன்று நான் பேசப் போகிற விஷயம், பணம் மற்றும் தேவைகள் பற்றிய நம் முடிவுகளை யார் நிர்ணயிக்கிறார்கள்? பணம் என்பது நம்முடைய வாழ்க்கையை சீராக நடத்த ஒரு முக்கிய கருவி. ஆனால் நம்முடைய தேவைகள் யாரின் ஆலோசனையில் நிர்ணயிக்கப்படும் என்பதை நாம் கவனிக்கிறோமா? தொலைக்காட்சி விளம்பரங்களும் சமூக சூழலும் எவ்வாறு நம்மை பாதிக்கின்றன என்பதை இந்த வீடியோவில் ஆழமாக பார்க்கலாம். நம் தினசரி தேவைகளுக்கு பணம் அத்தியாவசியமானது: உணவு, வீடு, கல்வி, மருத்துவம். ஆனால் பணத்தை எவ்வாறு கையாளுகிறோம் என்பதுதான் வாழ்க்கையை அமைப்பதிலும் பிரச்சனைகளை உருவாக்குவதிலும் முக்கியமாக இருக்கும். உதாரணமாக, சிலர் தேவையற்ற பொருட்களுக்கு பணம் செலவழித்து கடன் சுமைகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். 1. ஒரு மனிதர் தன்னுடைய செலவுகளை சரியாக திட்டமிடுவது. 2. மற்றொருவர் விளம்பரத்தால் கவரப்பட்டு தேவையற்ற பொருட்களை வாங்குவது. தேவைகள் இரண்டு வகைப்படுத்தலாம். 1. அடிப்படை தேவைகள்: உணவு, தண்ணீர், உடை. 2. ஆடம்பர தேவைகள்: புது மொபைல், பிராண்ட் ஆடை, பொழுதுபோக்கு சாதனங்கள். விளம்பரங்கள் நம்மை எவ்வாறு கூட ஆடம்பரமாக தேவைகள் கூட அத்தியாவசிய தேவையாக இருப்பது போல உணர்த்துகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எக்ஸாம்பிள்ஸ்: ஒரு சாதாரண செல்போன் போதுமான போது புதிய மாடல் வாங்க வேண்டுமா? உணவிற்கு போதுமானது என நம்மால் உணர முடியாத அளவுக்கு சில ஆடம்பர உணவகம் கவருகிறதா? நம்முடைய தேவைகளை உறவுகள் அல்லது நண்பர்கள் நிர்ணயிக்க அனுமதிக்கிறோமா? ஒருவரின் கருத்து, இந்த ஆடை அழகாக இல்லை, வேறு வாங்கவும். இது போன்ற கருத்துக்கள் நம் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். சமூகத்தில் அடுத்தவர்களைப் போல் வாழ வேண்டும் என ஒரு அழைப்பு வருகிறதா? உங்கள் வாழ்க்கையை யாரும் நிர்ணயிக்க அனுமதிக்காதீர்கள். தேவைகளை உங்கள் மதிப்பீடு அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும். சுயநினைவு: உங்கள் தேவைகள் உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதா என்பதை சிந்தியுங்கள். இந்த பொருள் அல்லது சேவை என்னை நலமுடன் வாழச் செய்யுமா என்ற கேள்வியை எப்போதும் கேளுங்கள். விளம்பரங்கள் மற்றும் சமூகத்தின் தாக்கத்தை தாண்டி உங்கள் மனதை கேளுங்கள். பிராக்டிகல் டிப்ஸ். 1. பொருத்தமான திட்டமிடல். ஒரு மாதம் முழுவதும் செலவுகளை முடிவெடுக்க முன்பே பூரணமாக ஆய்வு செய்யவும். 2. சிறு சேமிப்பு வழிகள். தேவையற்ற பொருட்களுக்கு செலவிடுவதை குறைத்து நீண்டகால நன்மை தரும் சேமிப்புகளில் முதலீடு செய்யவும். 3. புத்திசாலியான தீர்மானம். உங்கள் வருமானத்திற்கும் தேவைகளுக்கும் இடையே தகுந்த உத்தரவை ஏற்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவும் உங்கள் கையில் இருக்க வேண்டும். பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதையும் விளம்பரங்கள் நம்மை எப்படி கவர்கின்றன என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடையாது, உங்கள் சொந்த முடிவில்தான் இருக்கும்.
பணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு கருவி மட்டுமே. உண்மையான மாற்றம் உங்கள் முடிவுகளில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.